Kana TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்திங்கன்னா இப்போது RCM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த கம்பெனியில் பார்த்திங்கன்னா 3600 ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெஸ்ஸும் சேர்ந்து கிடைக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், எண்ணெய், அப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களும் நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணுற பொருள்லேருந்து மென்ஸுக்கு, லேடிஸ்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் கிடைக்குது. அது மாதிரி சோப்பு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே கிடைக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் கலந்து வரும். நிறையா நம்ம உடம்புக்கும் பார்த்திங்கன்னா நிறைய நோயும் வருது. இப்போ கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக் பொருளாக தான் நம்ம விரும்பி இப்போ சாப்பிட்றோம். அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிலாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாமல். அந்த மாதிரி இப்போ நம்ம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பொருள், இந்த கம்பெனி பொருளை பார்த்திங்கன்னா கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நாங்கள் நேரில் போயிட்டு பார்த்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். MRP ரேட்டை விட பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே கொடுக்குறாங்க. நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிது பார்த்திங்கன்னா இப்போ சோப்பு, ஒரு சோப்பு வாங்கினா பார்த்திங்கன்னா 10 ரூபா சோப்பு வாங்கினா நம்ம கைக்கு ஏதாவது ஆகும் கண்டிப்பாக. எதனாவது ஒரு கம்பெனி சோப்பு வாங்கினா 26 ரூபாய்க்கு மேலே 30 ரூபா 40 ரூபா சோப்பு தான் கிடைக்குது. இங்கே பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா 150 கிராம் துணி சோப்பு, 165 கிராம் துணி சோப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோப்பு வாங்கிட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா தேன் பால் கலந்த சோப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. 50 ரூபாய் தான். 100 கிராம் சோப்பு இது. இதே நம்ம வெளியில் போயிட்டு வாங்கினோம் அப்படின்னா 70 ரூபா 80 ரூபா கொடுத்தா ஒரு சோப்பு வாங்குகிறோம். சோப்பு நல்லாவே இருக்குது. ஃபேஸ் வாஷ் மட்டும்தான் நான் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பிரைட்டாகவே இருக்குது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக இது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ சோப்பு. இது பார்த்திங்கன்னா 34 ரூபாய் ரேட்டு வருது. 100 கிராம் தான் இதுவும். இதுலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ளேவர் வருது, நீம் ஒரு ஃப்ளேவர் வந்துச்சு, நீம் ஃப்ளேவரும் இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. ப்ராடக்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா டீ தூள் பார்த்திங்கன்னா சாம்பிள் எங்களுக்கு கொடுத்தாங்க. டீ தூள் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுலேயும் எந்த ஒரு கெமிக்கலு கலர் எதுவும் கலக்காமல் ரொம்பவே நல்லாயிருக்கு. கொஞ்சமாக டீ தூள் போட்டாலே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னே தான் கலரே வருது. ஒரு வாரமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிட்டு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம். டீ தூள் நல்லா இருந்ததுனால பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே நல்லாயிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிஸ்கெட்லாம் பார்த்திங்கன்னா அது கோதுமையிலே செஞ்சுருக்காங்க, மைதாலாம் இல்லாமல். இது பார்த்திங்கன்னா ஜீரா போட்டு செஞ்சுருக்காங்க, ஜீரகம் போட்டு செஞ்சுருக்காங்க. இன்னும் பிஸ்கெட்லாம் நிறையா இருக்குது. அங்கே ஸ்டாக்கு கம்மியாக இருந்ததுனால நாங்கள் இந்த பிஸ்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்தோம் பசங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொசுவத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் வந்துருக்கு பார்த்திங்களா. இது பார்த்திங்கன்னா 30 ரூபா. நிறைய பீஸ் இருக்குது இதில். நம்ம 10 ரூபாய்க்கு கடையில் வாங்க பார்த்திங்கன்னா 4-5 இருக்கும். இதில் 30 ரூபா. MRP பார்த்திங்கன்னா 30 ரூபா. இதில் கம்மியாக தான் ரேட் போடுறாங்க.
அந்த மாதிரி ஷாம்பும் பார்த்திங்கன்னா நார்மலாக 1 ரூபா ஷாம்பும் கிடைக்குது. அப்புறம் 2 ரூபா ஷாம்பு பார்த்திங்கன்னா ஹேர் கண்ட்ரோலுக்கு பார்த்திங்கன்னா 2 ரூபா ஷாம்பு இருக்குது. முடி கொட்டாமல் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நார்மலாக எப்பயுமே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஷாம்பு. இது 1 ரூபா, இது 2 ரூபா. அந்த மாதிரி ப்ரஷ்ஷுக்கெல்லாம் கிடைக்குது. அப்புறம் இன்னர் வேர்ஸ் கிடைக்குது. அப்புறம் நம்ம காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் கிடைக்குது. அப்புறம் மாய்ஸ்சரைசர் இருக்குது. அப்புறம் நார்மலாக நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் இருக்குது. அப்புறம் இது ஆலோவேரா ஜெல். இது பார்த்திங்கன்னா பெரிய பேக்கும் கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இது சரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தோம். ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. ஏற்கனவே நான் யூஸ் பண்ணேன், ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கு. 10 கிராம் பார்த்திங்கன்னா 10 ரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா நேப்கினும் வந்திருக்கு. நேப்கின் எங்கப்பா? இது பார்த்திங்கன்னா சரி பசங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸ் வாங்கிட்டு வந்தோம். இது நார்மலாக நம்ம மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா 32 ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாஸ்டிக்காக மேலே தொட்டு பார்த்தாலே தெரியும். இதில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த ஃபீலும் இல்லை, காட்டன் மாதிரி தான் நல்லா சாஃப்டாகவே இருக்குது. பிரிச்சும் பார்த்தேன், தொட்டு பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. நம்ம அந்த மார்க்கெட்டில் நம்ம வாங்கிட்டு வரது பார்த்திங்கன்னா அப்படியே தொடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே பிளாஸ்டிக் தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கு, பிளாஸ்டிக்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி உப்பு அந்த மாதிரி கிடைக்குது. அப்புறம் பாத்திரம் துலக்கிற சோப்பு, இதுவும் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். பாத்திரம் தேய்க்கிற சோப்பு 120 கிராம் இருக்குது. அப்புறம் ஃபேஸ் க்ரீம் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி க்ரீம் இது. அப்புறம் டொமேட்டோ சாஸு, நூடுல்ஸு எங்கம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு, இது வந்து கிராம்பில் செஞ்ச பேஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா சொத்த பல்லாம் இருந்தாலும் சரியாயிடும், நான் நல்ல பேஸ்ட்டு, கெமிக்கலும் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா துளசியில் செஞ்ச பேஸ்ட்டு. இது நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணால் பல்லுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சாப்பிட மாட்டேன் நான், எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதனால் சிக்கன் மாதிரி இது பார்த்திங்கன்னா சிக்கனில் இருக்கிற பெனிஃபிட்டை விட இது பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன்லாம் இதில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமையல் செய்யும்போது இது போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிடைக்குது. இது நூடுல்ஸ் பாக்கெட் காமியா அமர்த்தியா. அந்த மாதிரி பேஸ்ட் கூட ப்ரஷ்ஷும் அங்கேயே கிடைக்குது. அப்புறம் இன்னர் வேர்ஸு, சாரீ, சுடிதார் டாப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்குது. நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா 25 ரூபாய். இது எம்ஆர்பி ரேட்டை விட கம்மி பண்ணி தான் தராங்க. 70 கிராம் இருக்குது.
இதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இதுவும் எங்களுக்கு சாம்பிள் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அதனால் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, இந்த பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப MRP ரேட்டோட கம்மி, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த பொருட்கள்லாம் வேணும்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம RCM கம்பெனியில் பொருள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 25% வரைக்கும் நம்மளுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனி பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கும் மேலேயே பார்த்திங்கன்னா ரன் பண்ணிகிட்ருக்காங்க. 3600 ப்ராடக்ட் மேலே கிடைக்குது. சரிங்களா? இந்த கம்பெனியில் நம்மளும் சேர்ந்து பயன்பெறலாம். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ஃப்ரீ ஐடியும் போட்டுக்கலாம். எந்த ஒரு காசும் கட்டாமல் ஐடி போட்டு பார்த்திங்கன்னா நம்ம பொருள் வாங்கும்போது இப்போ நம்ம 100 ரூபாய்க்கு பொருள் வாங்கணும் அப்படின்னா 75 ரூபாய்க்கு தான் நம்ம அந்த பொருள் வாங்குகிறோம். 25% பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவ் ஆகுது. சரிங்களா? நார்மலாக நம்ம வீட்டுக்கு மாதத்தில் ஒரு 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா 1500 ரூபாய் தான் ஆகும் நம்ம அந்த பொருள் வாங்கினா. சரிங்களா? ரொம்ப கம்மி பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி நம்ம ஐடி போட்டு வாங்குறோம் அப்படின்னா கமிஷன் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக வாங்கும்போது நம்மளுக்கு கமிஷனும் வந்துடுது. அந்த மாதிரி நம்ம யாருக்காவது ரெஃபர் பண்ணோம் பொருள் வாங்கிக்கிங்க சொல்லி அவங்களும் வாங்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு அதுலேருந்து நம்மளுக்கு கமிஷன் தராங்க. உங்களுக்கு ஐடி வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சாலும் கால் பண்ணி பேசுவாங்க.